எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஐடிஆர் எப்படி ஃபைல் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ நார்மலாக இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்ஸோ இல்லை பெரியவங்களுக்கோ நம்ம ஃபிக்ஸ்ட் டெபாசிட் போடுறப்பயோ இல்லை இன்ட்ரெஸ்ட் வரப்பயோ சம்திங் பேங்க்கில் பார்த்தீங்கன்னா டிடிஎஸ் பிடிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இன்னும் சேலரி எதுவும் கிடையாது. பட் ஒரு அமௌண்ட்டுக்கு மேலே போகிறப்ப டிடிஎஸ் வந்து நார்மலாக பேங்க்கில் பிடிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 20 லேக்ஸ்க்கு மேலே நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணுறீங்கன்னா டிடிஎஸ் பிடிப்பாங்க. அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் வந்து அமௌண்ட் வந்து நார்மல் பர்சனுக்கு வந்து 50,000 மேலே போணுச்சுன்னா அதுக்கு டிடிஎஸ் பிடிப்பாங்க. இப்போ நியூ லாவில் வந்து 1 லேக் மேலே மட்டும்தான் டிடிஎஸ் பிடிப்பாங்க ஃபார் சீனியர் சிட்டிசன்ஸ். ஸோ இந்த மாதிரி அந்த பிடி டிடிஎஸ் நம்ம இயர் எண்டில் இந்த ஐடிஆர் ஃபைல் பண்ணி நம்ம ரிட்டர்ன் பண்ணி எடுத்துடலாம். ஸோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ இந்த எக்ஸாம்பிள் வந்து ஒருத்தவங்க எப்படியோ சீனியர் பர்சனுக்கு அவங்களுக்கு வந்து டிடிஎஸ் பிடிச்சிருக்காங்க, அதை எப்படி நம்ம ஃபைல் பண்ணி ரிட்டர்ன் எடுக்கலாம்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் என்னென்ன டிடிஎஸ் பிடிச்சிருக்காங்க பார்க்குறதுக்கு இந்த ஏஐஎஸ் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தான் காட்டும். அது வந்து பிடிஎஃப் டாக்குமெண்ட் டவுன்லோட் ஆகும். அதில் வந்து நீங்கள் உங்களோட PAN number, date of birth பாஸ்வேர்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன டிடிஎஸ் பிடிச்சிருக்கு, இது வரைக்கும் பிடிச்சிருக்காங்கன்னு எல்லா டீட்டெயில்ஸும் காட்டும். அது ஜஸ்ட் ஒரு தடவை வெரிஃபை பண்ணிங்க. அதை பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம வந்து டிடிஎஸ் ஃபைல் பண்ணுவோம். நார்மலாக நான் சேலரி பர்சனுக்கு வந்து நம்ம இப்போ கரண்ட் அசஸ்மெண்ட் இயர் வந்து 25-26 ஆன்லைன் கிளிக் பண்ணிங்க. Start new filing. So இண்டிவிஜுவலுக்கு நம்ம பண்ண போகிறோம். இண்டிவிஜுவல் செக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஐடிஆர் வந்து 1 சூஸ் பண்ணிக்கணும். Proceed with ITR 1. So இது நியூ டேக்ஸ் ரெஜிம். டிஃபால்ட் வந்து பார்த்தீங்கன்னா நியூ டேக்ஸ் ரெஜிமில் தான் இருக்கும். ஸோ அதுதான் உங்களுக்கு ஒரு பாப்பப் மெசேஜ் பண்ணுறாங்க. Let's get started click பண்ணிக்கிட்டு, ஸோ இங்கே வந்து இப்போ நம்ம பண்ண போகிற சீனியர் பர்சன்ஸ், அவங்க வந்து எம்ப்ளாய் பர்சன் கிடையாது, சேலரி பர்சன் கிடையாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் அதை சூஸ் பண்ணிக்கிட்டு கண்டினியூ கொடுக்கலாம். ஸோ இது ஓகே கொடுத்துருங்க. ஸோ நம்ம பர்சனல் இன்ஃபர்மேஷன் ஃபஸ்ட்டு இது ஃபில் பண்ணியாச்சு. இதை போல் உள்ள போய்க்கிட்டு நம்ம இதை வந்து பர்சனல் இன்ஃபர்மேஷன்லாம் டே அட்ரஸ் எல்லாமே கொடுத்துக்கோங்க. எம்ப்ளாய்மெண்ட்ஸ் வந்து அதர்ஸ் கொடுத்துருங்க. சென்ஸ் அடுத்து பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிக்கிட்டு கன்ஃபார்ம் பண்ணுங்க. இப்போ கிராஸ் டோட்டல் இன்கம், இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சேலரி வந்து எல்லாமே காட்டும். இதில் வந்து அவங்களோட சேலரி எது இல்லைங்கிறதால எதுவுமே ஜீரோ காட்டுது. கீழே வந்தீங்கன்னா இதில் ஏதாவது இன்கம் வந்து ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம் இங்கே. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இதில் காட்டுது பாருங்க, அதர் இன்கம் சோர்சஸ். இதில் பார்த்தீங்கன்னா டெபாசிட் அவங்க இங்கே பர்சன்ஸ்க்கு வந்து ஃபிக்ஸ்ட் டெபாசிட் மூலமாக அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துருக்கு. ஸோ அதுதான் இங்கே காட்டுது அவங்களுக்கு அமௌண்ட் வந்திருக்குன்ட்டு. அதேமாரி டிடிஎஸ் எவ்வளோ பிடிச்சிருக்காங்கங்கிற டீட்டெயில்ஸும் இதில் காட்டும் உங்களுக்கு. இப்போ இதில் வந்து ஏதாவது சேஞ்சஸ் வேல்யூ ஆட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இதை மாற்றிக்கலாம். அப்படியே நீங்கள் ஜஸ்ட் அதை கண்டினியூ பண்ணிங்க. இது வந்து தானாக ஃபில் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. இன்கேஸ் இதில் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதை கரெக்ட் பண்ணிக்கணும். கரெக்டான அமௌண்ட்டை போட்டு நம்ம ஆட் பண்ணிக்கணும். சரிங்களா?
ஸோ இங்கே பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து இப்போ இந்த ஃபிக்ஸ்ட் டெபாசிட் மூலமாக அவங்களுக்கு வந்து இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் வந்து கிடச்சிருக்கு பேங்க்கில். அதை நம்ம இன்கேஸ் இதில் வேறு அமௌண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் எடிட் பண்ணி உங்கள் அமௌண்ட் ஏஎஸ்ல என்ன டாக்குமெண்ட்டில் என்ன இருக்கோ அந்த டாக்குமெண்ட்டை இங்கே அப்டேட் பண்ணிங்க. அப்டேட் பண்ணிக்கிட்டோம்னா மதர் அதர்ஸ் எல்லாமே ஜீரோ தான் வந்துடும். ஜஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டோட்டல் டிடக்ஷன். டோட்டல் டிடக்ஷன் வந்து நம்மளுக்கு இவங்க வந்து சேலரி எம்ப்ளாய்டு பர்சன் இல்லைங்கிறதால எதுவுமே டிடக்ஷன் பண்ணல. ஸோ அதனால வந்து ஜீரோ தான். இதையும் அக்செப்ட் பண்ணிங்க. இது வரைக்கும் இவங்க எவ்வளோ டேக்ஸ் பே பண்ணியிருக்காங்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே அமௌண்ட் காட்டுது. 6,145 அமௌண்ட் பே பண்ணியிருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் டிடிஎஸ்ல அமௌண்ட்லேருந்து பேங்க்கில் பிடிச்ச அமௌண்ட் இது. ஸோ இதுதான் டிடிஎஸ்ங்கிறது. நம்ம இதை கன்ஃபார்ம் பண்ணிங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எல்லாமே வெரிஃபை பண்ணிவிட்டு வெரிஃபை your tax liabilities இதையும் நம்ம வெரிஃபை பண்ணிக்கணும். ஸோ இதையும் வெரிஃபை பண்ணிக்கிட்டோம்னா இதையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு இப்போ கடைசியில் நம்ம வந்து ப்ரொசீட் டு வெரிஃபிகேஷன் இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு கடைசியாக காட்டும் eligible to refund for amount 6,114 காட்டுது. மற்ற அமௌண்ட் எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ப்ரிவியூ அண்ட் சப்மிட் பண்ணிட வேண்டியதுதான். சப்மிட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து நம்ம சப்மிட் பண்ணுறப்ப நம்ம வந்து ஓடிபி மூலமாக கேட்கும் ஆதார், அது மூலமாக சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் உங்களுக்கு ஒரு நான் சேலரி பர்சன், ஹவுஸ் ஒய்ஃபோ இல்லை ஒரு சீனியர் பர்சனுக்கோ ஐடிஆர் ஃபைல் பண்ணுறதுக்கு டீட்டெயில்ஸ் இதுதான். இது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தால் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஏதாவது ஹெல்ப் பண்ணாலும் சொல்லுங்கள், அப்டேட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.